சற்று முன் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் நம்ம தமிழ் திரையுலகின் சுப்ரீம் ஸ்டார் என்ற அன்போடு அழைக்கப்படும் நம்ம பாஜகவுடைய ஒரு முக்கிய தலைவர்கள் ஒருவரான திரு சரத்குமார் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. முக்கியமா அவருடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன பகிர்ந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று பிறந்த நாள் கொண்டாடும் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் நம்ம சரத்குமார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் திரையுலகில் கம்பீரமான நடிகராக மக்கள் மனங்களை கவர்ந்து மக்களுக்கான அரசியல் என்ற கொள்கையோடு செயல்பட்டு வரும் அன்பு மன்னன் திரு அன்பு அண்ணன் திரு சரத்குமார் அவர்கள் நல்ல உடல் நலத்துடன் நீண்ட ஆயுளுடன் மக்கள் பணிகளை தொடர இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்னு annamalai அவர்களும் சரத்குமார் அவர்களும் இருக்கும் அந்த போட்டோவை பகிர்ந்து திரு annamalai அவர்கள் சரத்குமார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நேற்று ஒரு சோகமான செய்தின்னு கூட சொல்லலாங்க. அதாவது என்னன்னா, நம்ம தமிழ் தமிழ் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்திய திரையுலகையே ஆட்டி படைத்த ஒரு ஃபேமஸான ஹீரோயின், முன்னாள் கதாநாயகி அபிநய சரஸ்வதி, கன்னடத்து பைங்கிளி என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்ட மூத்த திரைக்கலைஞர் திருமதி சரோஜா தேவி அவர்கள் வயது மூப்பின் காரணமாக காலமானார் என்ற செய்தி மிகுந்த வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு annamalai அவர்கள் சரஸ்வதி அபிநய சரஸ்வதி நம்ம சரோஜா தேவி அவர்களுக்கு இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் திரையுலகம் மட்டுமல்லாது தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என சுமார் இருநூறு திரைப்படங்களுக்கு மேல் தன்னுடைய சிறப்பான நடிப்பால் அனைவரின் உள்ளங்களையும் கவர்ந்தவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அமரர் என் டி ராமராவ், அமரர் ராஜ்குமார் என இந்திய திரையுலகின் உச்ச நட்சத்திரங்கள் அனைவருடனும் ஜோடியாக நடித்து புகழ் பெற்றவர். அது மட்டும் இல்லாமல் திருமதி சரோஜா தேவி அவர்கள் புகழ் உலகம் முழுவதும் உள்ள இந்திய திரைப்பட ரசிகர்கள் நினைவில் என்றும் வாழும். திருமதி சரோஜா தேவி அவர்கள் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சாந்தி அப்படின்னு annamalai அவர்கள் சரோஜா தேவி அவர்களுக்கு தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக இந்த பதிவு அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் annamalai அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவர் பகிர்ந்தார். அதாவது சரோஜா தேவி அவர்கள் காலமான பிறகு அவங்களுடைய அந்த செய்தி அறிந்து annamalai அவர்கள் இந்த இரங்கல் செய்தியை வெளியிட்டிருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் சார்பாகவும் சரோஜா தேவி அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் சரத்குமார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் annamalai அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த ஒரு சில நிமிடங்களிலேயே சரத்குமார் அவர்கள் மிக்க நன்றி அப்படின்னு annamalai அவர்களுக்கு தன்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காரு. இந்த சம்பவம் வந்து தற்போது நடந்திருக்கு. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.